அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள்லையும் நம்ம உடலை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நமக்கு இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தது நம்முடைய சித்தர் பெருமான்கள் தான். அவங்க ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே ஒரு மனிதன் அவனுடைய உடல் எப்படி தோன்றியது, இந்த உலகம் எப்படி தோன்றியது, இந்த மனிதனுடைய உடல் எப்படி தோன்றியது, இந்த உடலுக்குள்ள என்னென்னமெல்லாம் கலந்து இந்த உடல் சமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த உடல்னா என்ன, மனம்னா என்ன, உயிர்னா என்ன, இதை எப்படி பேணி காக்க வேண்டும், ஏன் பேணி காக்க வேண்டும் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் வந்து சித்தர் பெருமான்கள் அவர்களுடைய நூட்களில் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையானதை நம்ம பார்க்கலாம். இப்போ திருமூலர் பகவான்லேருந்து நம்ம வந்து இந்த உடலை பற்றி திருமூலர் பகவான் என்ன சொல்கிறாங்க, ஏன் பேணி காக்க வேண்டும்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக நமக்கு தெரிந்த மொழியில் நம்ம பார்க்கணும் அப்படின்னாலுமே சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா நம்ம பெரியவங்க. அப்போது நம்ம இந்த உயிர் வந்து இந்த உடலில் நீண்ட நாள் இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருடைய விருப்பமும் என்ன, நம்ம நீண்ட நாள் உயிர் வாழணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அப்போது நீண்ட நாள் உயிர் வாழணும் அப்படின்னா இந்த உடலானது நமக்கு சரியான முறைப்படி நமக்கு இருக்கணும், மனமும் சரியான முறைப்படி இருக்கணும். ஆனால் இந்த உயிரை தாங்கும் வாகனமாகிய இந்த உடலானது ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி ஆரோக்கியமாக இருந்தால்தான், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், இந்த உயிரோட நாம் இருக்க முடியும். அதில் இந்த மனதை கொண்டு நாம் நினைக்கின்ற விஷயங்களையும் நாம் அடைய முடியும் இல்லையா? அப்போ இந்த உடல் வந்து நமக்கு மிக மிக முன்றிய இன்றியமையாதது. இந்த உடலின் ஆரோக்கியமும் மிக மிக இன்றியமையாதது. அது எப்படி திருமூலர் பகவான் சொல்றார் பாருங்க. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படிங்கிறார். இந்த உடல் அழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம உயிரும் அழிஞ்சிரும். அப்போ உடலும் உயிரும் அழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம எதற்காக இங்க வந்தோம், இந்த பூமிக்கு வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம உடல் எடுத்து எதற்காக வந்தோம் அப்படின்னா ஞானம் அடைவதற்கு, பரிபூர்ண நிலையை அடைவதற்கு, பிறவா நிலையை அடைவதற்கு. அப்போ அந்த மெஞ்ஞானத்தை எப்படி நாம பெற முடியும்? இந்த உடலை நம்ம ஆரோக்கியமா வைக்காம இந்த உடல் அழிந்து நம்மளுடைய உயிரும் இதை விட்டு வெளியேறிடுச்சு அப்படின்னா அந்த மெஞ்ஞானத்தை நாம் பெற முடியாது. அதனால இந்த உடல் நலமாக இருப்பது மிக அவசியம். ஏனென்றால் இவ்வுடலில் வந்து உயிர் நிலை பெற்று இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து அந்த ஞானத்தை பெற முடியும், மெய்யறிவை பெற முடியும். அதனால உடலை வளர்க்கும் முறையை நான் அறிந்து கொண்டேன். அதுக்கப்புறமா இந்த உடம்பை வளர்த்து என் உயிரை வளர்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு அருமையான பாடல் பாருங்க. அதுக்கப்புறம் உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிறனார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவமாகும் கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே. நம்ம உள்ளம்தான் இறைவன் வந்து வசிக்கின்ற கருவறை. இந்த சதையாலும் எலும்பாலும் கட்டப்பட்ட இந்த உடலுக்குள்ளதான், இந்த உடல் என்னும் ஆலயத்துலதான் இறைவன் வந்து வசிக்கிறார். நமது வாய்தான் கோபுரவாசல். ஞான நூட்களை நம்ம வந்து நம்ம சித்தர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த அந்த ஞான நூட்களை கற்றுத்தேறி ஆஹ் நம்ம வந்து அந்த ஞானத்தை பெற்றோமானால் அந்த உயிரானது சிவலிங்கம் என்பது நமக்கு புரிஞ்சிடும். நம்ம மனதை தவறான வழியில செலுத்துறதும் இந்த ஐம்புலன்கள் தான். அதே போல நம்ம உள்நோக்கி நம்மை பார்க்க வைத்து நமக்குள்ளதான் இறைவன் இருக்கிறார் என்பதை நாம் அறிய வைக்கிறதும் இந்த ஐம்புலன்கள் தான். விளக்குகளாக இருந்து நமக்கு இந்த ஐம்புலன்கள் வந்து நம்மளுடைய அகத்துக்குள்ளே விளக்குகளாக இருந்து நமக்கு வந்து இறைவனை காட்டி கொடுக்கிறது. அப்ப இந்த ஐம்புலன்களை வெளிநோக்கி செலுத்தும் போது வந்து இந்த உலக ஆசைகளில் மாட்டிக்கொள்கிறோம். அதையே உள்நோக்கி திருப்பும் போது இறைவனை உள்கடந்து இறைவனை கடவுளை நாம் கண்டுகொள்கிறோம். அப்போ இதற்கெல்லாம் முக்கியமானது எது அப்படின்னா இந்த உடல் நலமாக இருக்க வேண்டும், இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த உடல் எனும் அந்த அடித்தளத்துல தான் இந்த மனமும் இந்த உயிரும் வந்து இயங்கு இயங்குகின்றது இந்த பூமியில. அப்போ இந்த உடலானது நமக்கு மிக மிக முக்கியம். அதனாலதான் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த மாதிரி நம்மளுடைய உடலை நம்ம எந்த அளவுக்கு பேணி காக்கணும் அப்படிங்கிறத வந்து எல்லா சித்தர்களுமே நமக்கு வலியுறுத்தியிருக்காங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு சித்தர் பெருமானும் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த உடலை பேணி காப்பதற்கு அவர்கள் சொல்லிக் கொடுத்த தியான பயிற்சிகள், அஷ்டாங்க யோகம், இது எல்லாத்தையும் பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். அப்புறம் என்னென்ன உடற்பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் ஆசன பயிற்சிகளும் மூச்சு பயிற்சிகளும் நமக்கு வந்து நம்ம உடலை வந்து ஒரு ஸ்திரமான ஒரு பலமான இந்த தேகத்தை எப்படி நம்ம பலமா வச்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். இந்த தேக பலம் தான் நம்மளுடைய ஆன்ம பலம் இல்லையா? தேகம் வந்து எந்த அளவுக்கு பலமா இருக்குதோ அந்த அளவுக்கு ஆன்மா இதுல பலத்தோடு இருக்க முடியும். இந்த தேகத்துல வந்து பலம் குன்றிய குன்றி போயிருச்சுன்னா தான் அதுக்கப்புறம் ஆன்மாவும் பலம் இழந்து இதுல இருந்து வெளியேறிடுது. ஏன்னா அதுக்கு வேற வழி இல்லை இல்லையா? அப்போ துணி நைந்து விட்டது அப்படின்னா அதுக்கு அது அதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாது. அது போல ஆயிடுது நம்ம உடல் உடல். அப்போ தேகம் வந்து பலமாக இருக்க வேண்டும். அதற்கு உண்டான பயிற்சி முறைகளை நம்ம சித்தர்கள் கூறியபடி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.